<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? அறிவற்றவனுக்கு அறிவு காட்ட முயல்பவன் அறிவற்றவனால் அறிவற்றவனாய் எண்ணப்படுவான். ஏன் புரியுங்களா? அப்போ அறிவற்றவன் என்ன பண்ணுவானா? தான் கண்டதே அறிவாக எண்ணுவானாம். அதாவது காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. அப்போ அறிவற்றவன் தான் கண்டதே அறிவாக எண்ணுவான். சரிங்களா? வள்ளுவர் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கா பாருங்க. அறிவற்றவனுக்கு அறிவு காட்ட முயல்பவன் அறிவற்றவனால் அறிவற்றவனாய் எண்ணப்படுவான். காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. நன்றி, வணக்கம்.